ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருகர் கோயிலில் வந்து திருக்கல்யாணம் முடிந்த பின்பு தான் வந்து வீட்டில் வந்து படையல் போட்டு வழிபாடு செய்யணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. கோவில் ஒரு சில பேர் கேட்குறீங்க, கோவிலில் வந்து நான் வந்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்தவர்கள் கண்டிப்பாக வந்து திருக்கல்யாணம் பார்க்க வேண்டுமான்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வீட்டில் வந்து கட்டாயமாக திருக்கல்யாண சாப்பாடு படையல் போடணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. எல்லாத்தையும் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வந்து யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பா இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரத நாட்கள் வந்து மொத்தமே ஆறு நாட்கள் தான். ஏழாவது நாள் வந்து என்னதுன்னா நிறைவு செய்யும் நாள் தான் வந்து ஏழாவது நாள். அதனால் வந்து நீங்கள் வந்து அன்று வந்து ஏழாம் நாள் வந்து காலையிலே மதியம் இரவு எப்போ வேணாலும் வந்து விரதத்தை வந்து நீங்கள் வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் வந்து நிறைவு செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாங்க, அதுவுமே ரொம்ப நல்லது தான். பெரும்பாலான கோயிலில் வந்து மாலை நேரத்தில் நடக்கும். சில கோயிலில் வந்து காலையில் மத்தியானம் மாலை நேரத்தில் எப்போ வேணாலும் நடக்கும். நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நள்ளிரவில் தான் நடக்கும். பதினோரு மணிக்கு மேலே தான் திருக்கல்யாணம் நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ நேரம்லாம் காத்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து எப்போ வேணாலும் வந்து நீங்கள் வந்து முடிச்சுக்கிடலாம். அதை பற்றி எந்த தப்பும் இல்லை. விரதம் முடிக்கும் போது வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நன்றி சொல்லணும். எப்படின்னா இந்த விரதத்தை வந்து முருகப்பெருமான் அருள் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம வந்து விரதத்தை வந்து நம்ம வந்து க இவ்வளோ நாள் ஆறு ஏழு நாள் வரைக்கும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணியிருக்க முடியும். அதனால் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நன்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தீபம் விளக்கேற்றி சட்கோண தீபம்லாம் ஏற்றி தீப தூப ஆதாரணைகள்லாம் காட்டி முருகப்பெருமானை என்னுடைய வேண்டுதலை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தா முருகா என்று சொல்லி வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, விரதத்தை வந்து நாங்கள் வந்து கோயிலில் நிறைவு செய்யலாமான்னு சொல்லி கேட்கிங்க. நீங்கள் தாராளமாக கோயிலில் வந்து நிறைவு செய்யலாம். அங்கே வந்து எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக வந்து அன்னதர்மம் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு கூட விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். அதை பற்றி வந்து எந்த விதமான தப்புமே கிடையாது. அதுக்கப்புறம் கேட்குறீங்க, ஒரு சில பேர் வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து திருக்கல்யாண படையல் போடணுமான்னு சொல்லி கேட்கிங்க. ரொம்பவே அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் முடிஞ்சவங்க செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து வந்து கூட வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் கண்டிப்பாக எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கவே கிடையாது. நம்மளா செய்கிறது தான் முருகப்பெருமானுக்கு. அதனால் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வைத்து கூட வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரு சில பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, எங்கள் ஊர் கோயிலில் வந்து மாலை பொழுதுல தான் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து திருக்கல்யாணம் நடக்கும். அதனால் வந்து நான் வந்து அதுக்கு முன்னக்கூட்டி வந்து முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண சாப்பாடு செய்து படையல் வைத்து வழிபாடு செய்து விட்டு கோயிலுக்கு போகலாமா சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். ஏன்னா வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வந்து எப்படியும் எட்டு மணி எட்டரை ஆயிரம். அதுக்கப்புறம் வீட்டில் வீட்டில் வந்து நீங்கள் வந்து திருக்கல்யாண சமையல் சமைச்சு முருகப்பெருமானுக்கு படையல் போடுறதுக்கு வந்து ரொம்பவே லேட் ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னக்கூட்டியே வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து படையல் போட்டு செய்து விட்டு கோயிலுக்கு செல்லலாம்.
அதுக்கப்புறம் வந்து என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க, விரதம் இருந்தவர்கள் கண்டிப்பாக வந்து திருக்கல்யாணம் பார்க்கணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்து அவங்கவுங்களோட தனிப்பட்ட விஷயங்க. நீங்கள் வந்து கோயிலில் போய் திருக்கல்யாணம் பார்க்கலாம், பார்க்குறது வந்து நல்லது தான். கட்டாயமான்னு சொல்லி கேட்டால் கட்டாயம்லாம் ஒன்றுமே கிடையாது. அது வந்து நம்மளுடைய மனசு சம்மந்தப்பட்ட விஷயம்தான். நீங்கள் பார்க்க முடிஞ்ச வந்து கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா டிவிலலாம் போடுவாங்க, பார்க்காதவங்க வந்து அதில் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே, அதாவது திருக்கல்யாணம் அன்னைக்குமே வந்து அன்னதர்மம் வழங்க முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வழங்குங்க. அது வந்து ரொம்பவே நல்லது. தானத்திலே சிறந்த தானம் வந்து அன்னதானம் தான். நம்ம வந்து அன்னதானம் வழங்குவதால் வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள வறுமைகள் வந்து எல்லாமே நீங்கும். அதனால் முடிஞ்சளவு வந்து அன்னதானம் வழங்குங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்குண்டான பதில்கள் வந்து நான் அனைத்தையும் கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.